அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ரஹீமா. நான் ஒரு கால்நடை மருத்துவர். என்னுடைய தமிழ் படைப்பில் இரண்டு புத்தகங்கள் வெளியிட்டுள்ளேன் என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய முதல் புத்தகம் பண்புகள் என்னும் சிறுகதை புத்தகம். இந்த புத்தகத்தை தமிழ் வளர்ச்சித்துறை துணை இயக்குனர் முனைவர் அன்பரசி அம்மா அவர்களால், துணை வணிக வரி அலுவலர் திருமதி ரேவதி அவர்களாலும் வெளியிடப்பட்டது என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய இரண்டாவது புத்தகம் என் கையெழுத்தில் என் கைவரிசை என்னும் ஒரு கவிதை புத்தகம். இந்த கவிதை புத்தகத்தை தமிழ் வளர்ச்சித்துறை துணை இயக்குனர் முனைவர் அன்பரசி அம்மா அவர்களாலும் பெரியார் அரசு கலைக்கல்லூரி பேராசிரியர் அருணாச்சலம் ஐயா அவர்களாலும் வெளியிடப்பட்டது என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய இரண்டு புத்தகங்களுக்கும் அனைவரும் உங்கள் ஆதரவை தெரிவிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த புத்தகங்களை நீங்கள் Amazon மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். இல்லை, நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு அதன் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். என்னை தொடர்பு கொள்ள நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய வாட்ஸ்அப் தொலைபேசி எண் 8807204155. அனைவருக்கும் வணக்கம்.